வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
சத்தியபூமியான Karimalai பயணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பக்தனுடைய வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏதோ ஒரு வகையில பகவான் தன்னுடைய சத்தியத்தை விளையாட்டா காட்டக்கூடிய ஒரு இடம் இந்த Karimalai. ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு வித விசித்திரமான அனுபவம். சமீபத்தில் கூட ஒரு பக்தர் இடத்துல அவருடைய Karimalai அனுபவத்தை சொன்னார். ஒரு நாலு வருஷம் முன்னாடி அவர் தன்னுடைய நண்பர் ஒருத்தரை சபரிமலைக்கு வரணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த காரணத்தினால யாத்திரைக்கு அழைச்சின்னு போயிருக்கார். சபரிமலை யாத்திரை வரத்துக்கு முன்னாடியே இது மாதிரி விரத நியமங்கள்லாம் இருக்கணும்ப்பா, இவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும் எல்லாம் சொன்னதும் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நண்பர் எரிச்சல் ஆயிட்டாராம். நீ சும்மா தேவையில்லாம என்ன பயமுறுத்திட்டே இருக்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசியிருக்கார். அப்பா, கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ள இடம் கிடையாது சபரிமலை. எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம ஸ்ரத்தையா எவ்வளவுக்கு எவ்வளோ சின்சியரா இருக்கோமோ அவ்வளோதான் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும், ஜாக்கிரதையா வரணும் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிருக்கார். periyapathaiயெல்லாம் கடந்து Karimalai ஏறக்கூடிய நேரத்துல கூட வந்த நண்பர் கிண்டலா, எப்பா என்னமோ காடு மிருகங்கள்லாம் இருக்கும்னு சொன்னியே, இது வரைக்கும் வந்ததுலேருந்து ஒரு நாயை கூட நான் பார்க்கலையே, சும்மா நீங்க கதை சொல்லி ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிண்டலா சொன்னாராம். அழைத்து கொண்டு வந்த நண்பர் பயந்து போய் சொல்லியிருக்காரு, அப்பா இது Karimalai, வேண்டாத வார்த்தைகளை பேசாத, சபரிமலை யாத்திரையில பகவான் எப்படி நம்ம வார்த்தைக்கு விளையாடுவான்னு சொல்ல முடியாது, இது மாதிரி பண்ணாதப்பா அப்படின்னு இருக்கார். ஆமா என்னத்தையோ நீ தான் சொல்ற அப்படின்னு கிண்டலா பேசிட்டு அந்த நண்பர் தொடர்ந்து போயிருக்கார். அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு எல்லாமே இவரை சுவாமி ஒரு நிமிஷம் இருங்க இருங்க நானும் வரேன் நானும் வரேன்னு கேட்டு ஓடி வந்திருக்கார் அந்த கூட வந்த நண்பர். ஒரு பயங்கரமா மூச்சு இறைக்க எதையோ பார்த்து பயந்து போன ஒரு கோலத்துல மேலெல்லாம் வேர்த்து கொட்டி திகிலடைஞ்ச மாதிரி இந்த நண்பர் இருந்திருக்கார். இவரும் ஏதோ Karimalai ஏறும்போது இவருக்கு மூச்சு அடைச்சிருக்கு, ஏதோ உடம்பு சோகம் சரியில்லாம போயிடுது அப்படிங்கிற நினைச்சு ஜாக்கிரதையா அவரை கை தாங்களா கூட்டி கொண்டு போய் Karimalai உச்சி அடைஞ்சு அங்க இருக்கக்கூடிய மெடிக்கல் டீமை வேணா பார்த்துடலாமா, டாக்டரை கூப்பிட்டுமா அப்படின்னு இருக்கார். அந்த நண்பர் சொன்னாரா, இல்லை இல்லை டாக்டர்லாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு இருக்காரு. இல்லை உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, உடம்பு நெஞ்சதான் அடைக்கிற மாதிரி இருந்து மூச்சு வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்டர் பார்க்கறதா நல்லது அப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இங்க ஒரு நாயை கூட நான் பார்க்கல, என்னமோ மிருகம் இருக்கிற காடுன்னு சொல்லி பயமுறுத்தீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்க எனக்கு முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க ஸ்பீடா. நான் சொல்லி இப்படி தலையை நிமிர்ந்து பார்த்தா எனக்கு எதிரில் இருந்த மரத்துல ஒரு புலி உட்காந்துருந்தது, கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய சிறுத்தை புலி. அது என்னையே பார்த்துன்னு உட்காந்துருந்தது. நான் ஒரு நிமிஷம் திக்பிரமிச்சு போயிட்டேன். நானும் நகரல அதுவும் நகரல, அது என்னையே பார்த்துருந்தது. நான் சொன்ன வார்த்தையுடைய தப்பு அப்பதான் நான் புரிஞ்சுனேன். மனசுக்குள்ளேயே ஐயப்பன்ட்ட மன்னிப்பு கேட்டு தான் நான் நேராக உங்கள்கிட்ட வந்து நான் சேர்ந்துட்டேன். இன்னும் அந்த பயம் என்னை விட்டு போகல, அந்த புலியோட பார்வை என்னை இன்னும் பயமுறுத்திட்டே இருக்கு அப்படின்னார். மிக சமீபத்துல நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிஜமான சம்பவம். ஆக இந்த Karimalai அப்படிங்கிறது விளையாட்டான விஷயம் கிடையாது. பகவான் தன்னுடைய சத்தியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு கேந்திரம். அப்பேற்பட்ட அந்த கரிமலையை நம்ம கடந்து இறங்கினோம் அப்படின்னா அற்புதமான பெரியான வட்டத்தை நம்ம அடையிறோம். அதை பத்தி நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.